அடேங்கொய்யாலே எப்பட்றா போறது?
<laughs> எடு எடு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, போகலாம்.
ஆ?
பைக் போவோம். வீடியோ எடு. எல்லாம் அப்படி குமிஞ்சு வருது. மரம்லாம் தெரியுதா?
இந்த
எடு எடு, நீ எடு.
பஸ்ஸு போக முடியாது, பைக்கு கார் வேணா போகலாம், லாரி கூட போக முடியாது.
ஆ. ஆமாம், போகாது. காரு தான், பைக் போகலாம். கரெக்டாக எப்படி வந்து லேண்ட் ஆயிடுச்சு பாலம் மாதிரி.
அதனாலதான் கொஞ்சம் கொஞ்சம் பேரா.
ஆ, இப்படி விட்டுருக்குறாங்க. ஆ. ஃபோனில் லைட் போடுறியால்னா அப்படியே கீழே ஏதாவது டச் பண்ணால் லைட் வருமா இருக்கா?
எதுக்கு?
வேண்டியதில்லை. இல்லை அந்த இது.
அண்ணா, அந்தாண்ட டூ வீலரும் விட வேண்டாங்கிறாங்க. ஆப்போசிட்ல ஜேசிபி வருதான். அண்ணா, அந்தாண்ட அப்படியே டூ வீலரும்
இது எத்தனாவது வளைவு? 17.
17.
இல்ல, அவர் நிக்க சொல்லிட்டாங்கண்ணா. போலாம் போங்க, போலாம் போங்க. அண்ணா, அப்படியே டூ வீலர்.
டவரெல்லாம் சுத்தமாக இல்லை.
அண்ணா, வண்டியில ஒரு 5 நிமிஷம் நிறுத்துனா ஜேசிபி வருது. ஒரு 5 நிமிஷம் நிறுத்துங்க, வண்டி வந்தாதான் போக முடியும். இந்த பக்கம் எப்படா போவ?
ஜேசிபி கீழ இருந்து வருதாட்டுருக்குது.
ம்.
இதுதானே பக்கம்.
ஆமாம், இப்படி கூட வருமா இருக்கும். அதனால தான் இப்படி போகிற பைக் நிறுத்த சொல்கிறாங்க.
இருட்டா இருந்தா இதெல்லாம் நியூஸ்ல போட முடியாதா?
போடலாம் போடலாம். இந்த மாதிரி முக்கியமானது என்ன? ஆனால் மரம்லாம் கொஞ்சம் தெரிஞ்சா.
அந்த சாஞ்சிருந்தா தெரிஞ்சு.
ம்.
வண்டி யாராவது இருந்தா லைட் போட்டீங்கன்னா பரவாயில்ல.
கரெக்டா தான் சொல்லியிருக்கானுங்க அவனுங்க. நம்ம தான் நம்பாம இருந்துட்டோம்.
<laughs>
நம்ம முன்னாடி வந்த ரெண்டு பேரும் பாருங்க, முன்னாடி ரெண்டு பைக்கு. போதுமா?
ம். இந்த இன்னும் கொஞ்சம் அந்த நேரம் கூட்டமாக இருந்தால் அப்படி ஒன்று ஒரு பிட்டு போடு.
ஏய் மச்சி பாத்துடா.
அந்த ஒரு வண்டி போறதுக்கு இவ்வளவு நேரம் பண்றான் பாரு.
ரொம்ப விடவேணா நானு. மச்சி, நான் ஒரே வீடியோவா எடுத்துட்டு இருக்கேன், பரவாயில்லையா?
Aaraa
மச்சி, அவங்க ஆலத்தேர் போறாங்க.
8:30க்கு மேலே போயிடுவோமா? போட்டுட்டு பார்க்கலாம். 9 மணிக்கு முடிஞ்சால் போனால் கொடுத்துடலாம். ம். அது இல்லாமல் இதெல்லாம் விசில் போய் சேரணுமே சிக்னல்.
வீட்டுக்கு போகணும், ஒய்ஃபை தான் செஞ்சு வைஃபை. கட் பண்ணிட்டு இன்னொரு வீடியோ எடுக்கட்டா?
ம்.
ஒரே வீடியோவா இருக்கு, பரவாயில்லையா?
இவன் அவ்வளோ உஷாரா?
கார்ல வந்தவங்க தான் எல்லாம் மாட்டிக்கிட்டாங்க. ஆ?
அவன் அவ்வளோ உஷாரா அப்படி சைடில் எடுத்து போகலான்னு பார்க்குறான். அவ்வளோ உஷாரா ஒன் பை ஒன்னாக அப்படி நிற்கிறாங்களே, அப்படி நிற்கணும் தானே அவனும். பைக்காக இருந்தால் போகலாம்.